ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my new vlog. அனைவருக்கும் கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து என்ன vlog பார்க்க போகிறோன்னா, ரிஷப் டேடி, ரிஷப் நான் மூணு பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஸ்பெஷலான ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். ஸோ அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வண்டியில் போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் நிறுத்தி வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்ருக்கேன். ஸ்கூல் பாருங்கள், இது வந்து கோயில்பட்டி போகிற ரோடு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கோயில்பட்டி இந்த பக்கம் எட்டையபுரம் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்க, சோளக்கருது செடியெலாம் பாருங்க, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க. ஓகே, போகலாமா ரிஷப் டாடி? ஆட்டோலாம் போயிட்டுருக்கு. மழை வர மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சில நேரம் மழை வருது, சில சில நேரம் மேகமூட்டமாக இருக்குது, சில நேரம் வெயில் அடிக்குது. ஸோ எட்டையபுரம் வரைக்கும் போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போனதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
வண்டியில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கும்போது ஒரே மழை, சட சட சடன்னு மழை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒன்லி ஃபைவ் மினிட்ஸ் தான் மழை வந்துச்சு. ஸோ வண்டியிலேருந்து இறங்கி இங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் மழை நிற்கிற வரைக்கும். பட் ஒன்லி ஃபைவ் மினிட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துச்சு. எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு நாங்களும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அங்கேருந்து கிளம்பி போயிட்டோம்.
इसी का ही यही पाला ये आया
ஃப்ரெண்ட்ஸ், இதான் பாரதியார் மணி மண்டபம். அங்கே வந்திருக்கோம். என்னோட பாப்பா வந்தா ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு முன்னாடி. இப்போ ரிஷப் குட்டி வரான். மணி மண்டபம்
दुई नम्बरमा यो, तिन नम्बरमा यो।
பாருங்க, எட்டயபுரத்தில் என்னென்ன இருக்குன்னு மேப்.
कोइल कति भयो? चार चार कोइल, पाँच
கோயிலுக்கு போகலான்னா வேணாங்கிறார் ஃப்ரெண்ட்ஸ்.
छ सात कोइल भयो।
ம்
एक समुद्र पनि रहेछ यहाँ। यहाँ त समुद्र भयो।
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க போகலாம் உள்ள. பிளேயிங் ஏரியாவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பட் மழைனால கொஞ்சம் ஈரமாக இருக்குது. ஆல்ரெடி வந்திருக்கோம் இங்கே. ஸோ ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் பேக் திரும்ப வரோம் வண்டியில். இங்கே பாருங்க, அழகா இருக்கா?
बस्न जाउँ रोडमा
ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்து வீடியோ எடுக்க நாட் அலோன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வெளில வந்துட்டோம். வெளில வந்து ரிசர்வ் உட்கார வைக்கலான்னு பார்த்தா அந்த மாதிரி
बस्न जाउँ न त्यो
டர்ட்டியாக இருக்கு. ஆமாம், ஆடுது ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஆடுது பாருங்க, ஊஞ்சல் மாதிரி ஆடுது இப்படி.
चल।
என்ன ரிசர்வ் சிரிப்பு?
देखो देखा
ஓகே ரிஷப் டாடி, எங்க போலாம்?
வீட்டில் போகலாம்.
வீட்டுக்கு போக வேண்டாம்,
எங்கே போகணும்?
ஏதாவது கோயிலுக்கு போகலாம்.
கோயிலுக்கு வேண்டாம் வேண்டாம், வாங்க போகலாம்.
ம்
மதுரை கோயில்மா जाने।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம பாரதியார் மணி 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 மண்டபம். ஸோ நாங்கள் கிளம்புறோம் வீட்டுக்கு. வீட்டுக்கு இல்லை, முடிஞ்சால் கோயிலுக்கு போகலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பஸ் ஸ்டாண்டு முன்னாடியே. பஸ் ஸ்டாண்டு எங்கே இருக்குது? பஸ் ஸ்டாண்டு எங்கே இருக்குது?
இங்கே போகலாம்.
பஸ் ஸ்டாண்ட் இந்த பக்கமா? Okay okay. Ettayapuram friends, Bharathiyar பிறந்த ஊர் வந்து எட்டயபுரம் இல்லையா, அங்கே தான் வந்திருக்கோம். வீடியோ not அலோன்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் உள்ள. ஓகே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக நாங்கள் வந்து எட்டயபுரம் மகாகவி பாரதியார் பிறந்த ஊருக்கு வந்து போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து மணிமண்டபம் பார்த்துட்டு பாரதியார் பிறந்த வீடு பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். போகலான்னு ஐடியா பண்ணியிருந்தோம். பட்டு மழையினால் எங்களால் வந்து போக முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மணிமண்டபம் மட்டும் பார்த்துட்டு உள்ளே வந்து போகக்கூடாது, வீடியோஸில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வெளில மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு பார்த்தா ஒன்லி பப்ஸு தான், வெஜ்ஜு நான்வெஜ்ஜு அப்படின்ட்டு இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் பாருங்கள். இந்த இடம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஊர் வந்து இந்த ஊர் தான் பாருங்கள், பேர் பார்க்க வந்து சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நாங்கள் வந்திருக்கோம், என்னோடய ஃபஸ்ட்டு பேபி கூட வந்து வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக போனேன்னா மகாகவி பாரதியார் பிறந்த வீடு வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் எட்டப்பன் அரண்மனை கூட எட் எட்டயபுரத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அது வந்து உள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியாது, வெளியிலேருந்து வந்து நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்து மத்தியானம் ஒரு மணி ரெண்டு மணி மூணு மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து சமைக்கலை, ஹோட்டல் சாப்பாடு தான் வாங்கிட்டு வந்தோம். ஹோட்டல் சாப்பாடெலாம் சாப்பிட்டதுக்கப்புறம் ரிஷப் வந்து நல்லா தூங்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எட்டயபுரத்தில் வந்து கோயிலுக்கு போகலான்னு சொல்லியிருந்தேன். ரிஷப் டாடி வேணான்னு சொல்லிட்டாரு. ஈவினிங் டைம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றுமே சமைக்க வேணான்னு சொல்லிட்டாரு. ஏன்னா செம்ம மழை ஃப்ரெண்ட்ஸ், சமைக்கவே முடியல. அதனால் சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரேன்னு சொன்னார்.
தண்ணி வரத ஃப்ரெண்ட்ஸ், சாத்தா மாதிரி இருக்கு. ரைஸ் வாங்கணும் வந்தாச்சு.
நெக்ஸ்ட் டே வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப் டேடி கிட்ட ஒரே அடம், எங்கேயாவது சுற்றி பார்க்க போகலான்னு சொல்லிட்டு வீட்லேயே உட்காந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, வாங்க போகலான்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வந்தோம் friends. So Rishabh daddy road cross பண்ணுறதுக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ஒரு டிஃப்ரெண்ட்டான இடத்துக்கு போய் vlog எடுக்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை ஃப்ரெண்ட்ஸ். இந்த என்ட்ரன்ஸில் வந்து கோயில், இந்த ரோட்டுக்குள்ளே போனால் கோயில் வருங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ கோயில் வந்துச்சுன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் வந்து சமத்தா உட்காந்துருந்தான், ஒரு சேட்டையும் பண்ணல. போயிட்டே இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இடத்துல நிற்கவே இல்லை, கண்டினியூஸாக வண்டி ஓடிட்டே இருக்குது பாருங்கள். Super place. எனக்கு வந்து இந்த மாதிரி புது புது பிளேஸில் போய் வீடியோ எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை ஃப்ரெண்ட்ஸ். நிறையா vlogs வந்து எடுத்து போடணும் யூடியூப்பில் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை.
அப்படியே ஒரு அழகான ஊருக்குள்ளே வந்து போகுது. ரொம்ப பீஸ்ஃபுல் ரோடு ஃப்ரெண்ட்ஸ். எந்த வண்டியும் வராது, ரொம்ப டிஸ்டர்பன்ஸே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நல்ல பிளேஸ் தான். போயிட்டே இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தூரம் போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இங்கே சுற்றி பார்க்குற அளவுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இன்னும் போகணும்னு ஆசையாக தான் இருந்துச்சு. பட் ரிஷப் டேடி வந்து வேண்டான்னு சொல்லிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் ஈவினிங் டைம் கொஞ்சம் இருட்டாகிற மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து ரொம்ப தூரம் போகலை, கொஞ்சம் தூரம் போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வானம் மேகமூட்டமாக இருந்துச்சு, இருட்டாகிற மாதிரி இருந்துச்சு. பட் மழைலாம் வரல பாருங்கள், சூப்பர் பிளேஸ். பட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஊர் பேர் என்னன்னு எங்களுக்கு தெரியாது. ஸோ நாங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கோம், கண்டினியூஸாக போயிட்டே இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்துட்டோம் கொஞ்சம் தூரம் கழிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இந்த கோயில் தான் நினைக்கிறேன். பட் இந்த கோயில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பூட்டி இருந்துச்சு. அதனால் வந்து நாங்கள் போகலை ஃப்ரெண்ட்ஸ், ரிட்டர்ன் வீட்டுக்கு போயிட்டோம். சூப்பர் கோயில் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்க அழகாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த vlog வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஹைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay friends, bye.